வேலும் மயிலும் சேவலும் துணை. பஞ்சபூதங்களில் நெருப்பு ஸ்தலமான திருவருணை என்னும் திருவண்ணாமலை திருப்புகழ். அருமா மதனைப் பிரியா தசரக் கயலார் நயன கொடியார்தம் அழகார் புளகப் புழுகார் சயிலத் தணையா வலிகெட் டுடல்தாழ இருமா நடைபுக் குரைபோய் உணர்வற் றிளையா வுளமுக் குயிர்சோர எரிவாய் நரகில் புகுதா தபடிக் கிருபாதமெனக் கருள்வாயே. எரிவாய் நரகில் புகுதா தபடி இருபாதமெனக் கருள்வாயே. ஒருமால் வரையை சிறுதூள் படவிட் டுடமோ ரெரிபொற் கதிர்வேலா உறைமா நடவைக் குறமா மகளுக் குருகா றிருபொற் புயல்வீரா திருமால் கமலப் பிரமா விழியிற் தெரியா வரனுக் கரியோனே செழுநீர் வயல்சுற் றருணா புரியில் திருவீதியினில் பெருமாளே.